Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் பார்ப்பதற்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே அவங்களுக்கு ஒரு தியாக குணம் கொண்டவர்கள், பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள். ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு குறுகிய கண்ணோட்டம் இல்லாமல் பரந்த உலகத்தை பார்க்கக்கூடிய பரகுணம் கொண்டவர்கள் அவர்கள். அவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 2024 அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா, ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் பாவத்திலே குருவுடன் சேர்ந்து குருமங்கள கலத்திர யோகத்தை தருகிறார். இது ஒரு நல்ல யோகம் விருச்சிக ராசிக்கு இந்த மாசத்துல வருது. அப்புறம் 5ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவானும் 11ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய கேது பகவானும் கூடுதலான பல நல்ல விஷயங்களையும், அதே மாதிரி 9ஆம் பாவத்திலே புத பகவானும் சூரிய பகவானும் இருக்காங்க. அந்த சூரிய பகவான் இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு மேல 10ஆம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரிய பகவான் நன்மைகளை அதிகமாகவே தருகிறார் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல கிரக அமைப்புகள் இருக்கிறது. நாளிலே இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கூட இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைகிறார். அதனால கொஞ்சம் கெடுபலனும் குறையும். அதனால ஒரு நல்ல அமைப்புகள் இந்த மாதம், நல்ல ஒரு கிரக பாதங்கள் நல்லபடியாக இருக்கிறது.
விருச்சிக ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா எப்படிப்பட்ட வரன் அமையும் சொல்லுங்க.
விருச்சிக ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரம் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த மாதம் இந்த 7ல இருக்கக்கூடிய செவ்வாய் குரு பகவானினுடைய அந்த யோகம் கலத்திரத்தில் இருக்கிறதுனால சீக்கிரமாக திருமணம் நடைபெறும். திருமணம் ஆனவங்களாக இருந்தால் கூட, ஏன்னா செவ்வாய் ஏற்கனவே 6ல இருந்தப்ப கூட சில சில சச்சரவுகள் குடும்பத்திலே ஏற்பட்டிருக்கலாம் வாழ்க்கை துணைவரிடம். இப்போ அது கொஞ்சம் நிவர்த்தியாகி அவங்களுடன் ஒரு சுமூக உறவுகள் ஏற்படும். அதே மாதிரி நண்பர்களினுடைய ஒத்துழைப்பு, அதனால் கூட்டுத் தொழில் செய்வதனால ஒரு நல்ல நன்மைகள் ஆகியவைகள் எல்லாமே நடைபெறுவதற்கு வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு.
இந்த ராசிக்காரங்க குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேர்ல சக்சஸ் கிடைக்குமா? எப்படிப்பட்ட குழந்தைகள் பிறக்கும்ன்றத சொல்லுங்க.
குழந்தைகளுக்கு 5ஆம் பாவம் ரொம்ப முக்கியம். 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு குரு பகவான் அவர் இப்போ 7ல போறாரு. அவர் தான் 6ஆம் அதிபதியுடன் போறதுனால நீங்க கேட்கறது போல வெகு நாட்களாக குழந்தைக்கு ட்ரை பண்றாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் சக்ஸஸ் ஆகாமல் இருந்தால் கூட இப்போ சக்ஸஸ் கண்டிப்பாக ஆகும், குழந்தைகள் பிறக்கும். அதே மாதிரி குழந்தை படிக்கிறாங்க, அவங்களுக்கு இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலாம், நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நாலாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெற்று வக்ரம் அடைவதனாலே குழந்தைகளுக்கு படிப்பிலே நல்ல நாட்டம் ஏற்படும். புதிய வகையான சிந்தனைகள் மூலமாக புதிய செயல்களில் ஈடுபடுவார்கள். அவங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல பலன்களை பெற்றுத்தரும்.
இந்த ராசிக்காரங்க பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும்? வேலை வாய்ப்பு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா என்ன மாதிரி வேலை கிடைக்கும் அவங்களுக்கு? வியாபாரம் என்ன மாதிரி செய்யலான்றத சொல்லுங்க.
இந்த மாசத்துல 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு வந்து சூரிய பகவான் 10ஆம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல மனோரதமான வேலை வாய்ப்புகள் அமையும். ஒரு மனசுக்கே பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கோமேன்னு ஏங்குறவங்க அந்த மனசுக்கு பிடித்த வேலையை நோக்கி அவங்களுடைய கவனம் ஈர்க்கப்பட்டு மறுபடியும் அந்த மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் ஒரு நல்ல இடமான 11ஆம் இடத்துக்கு அந்த 31ஆம் தேதி வராரு. அவருடைய அமைப்பு என்ன அப்படின்னா, 12 குடைவன் 11, 7ஆம் அதிபதி 11. நண்பர்கள், கூட்டு முயற்சி, இதெல்லாம் இந்த 7 11 அமையணும். இந்த அமைப்பு வர்றதுனால நண்பர்களுடன் செய்யக்கூடிய கூட்டு தொழிலிலே ஒரு நல்ல அமைப்புகள் ஏற்படும். அப்புறம் வெளிநாடு போகணும்னு ஆசை இருக்கும் சில பேருக்கு, அல்லது வெளிநாட்டிலே போய் வேலை பார்க்கணும், அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கூட அதே மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு இந்த நாடு தான் போகணும், அந்த நாடு இல்லை, எனக்கு அமெரிக்கா கிடைக்கல, எனக்கு வந்து இந்த நாடு தான் கிடைக்குது, இல்லை எனக்கு கனடா கிடைக்கணும், இல்லை எனக்கு யூரோப் கண்ட்ரி, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு தான் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அல்லது இந்த இடத்துல தான் எனக்கு வாழ்க்கை துணைவர் அமையணும்னா ட்ரை பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதே மாதிரியான ஒரு வாழ்க்கை துணைவர், அதே இடத்துல இருந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் ஆகியவைகள் நிச்சயமாக கிடைக்கும் இந்த ஆகஸ்ட் மாசத்துல.
இந்த மாசம் இந்த ராசிக்காரங்க எந்தெந்த மாதிரியான விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லுங்க. அதுக்கான பரிகாரம் இல்லை என்ன தெய்வத்தை கும்பிட்டா அவங்களுக்கு நிவர்த்தி ஆகும்னு சொல்லுங்க.
இந்த மாசத்துல கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எதனால அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி வக்ரம் அடைகிறது, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வந்து பிரயாண காலத்திலே கவனம் தேவை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி வந்து சனிக்கிழமையில சனி பகவானை வழிபாடு செய்து வந்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆஞ்சநேயர் வந்து சனிக்கிழமை வழிபாடு செய்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகளை பெற்றுத்தரும். ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்கள், இந்த மாதிரி பெரிய மகான்களை வழிபாடு செய்வதும் வியாழக்கிழமையில வழிபாடு செய்வதும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். சிவாய நம.
அங்க ஆகஸ்ட் மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கும் எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
bakthimaya நேர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் 2024 நல்ல வளர்ச்சிகளையும் ஏற்றமான பல நல்ல சூழ்நிலைகளையும் குடும்பத்திலே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஒரு நாட்டத்தையும் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அந்த துறையிலே நல்ல அபரிமிதமான வளர்ச்சியையும், அதே போல கலைகளில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த கலையின் மூலமாக நல்ல அபரிமிதமான பாராட்டுகளும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த Bakthimayam சேனல் அப்படிங்கிறது பல நல்ல ஆன்மீக தகவல்களை அனைவருக்கும் வழங்கி கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நாங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வருவதை உறுதி செய்யலாம். சிவாய நம.